எனக்கு மிகவும் பிரியமான நண்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பு அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்தி கனப்படுத்தி உயர்த்துவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது உபாகமம் 23வது அதிகாரம் 14வது வசனம் என்ன சொல்லுகிறது? உன் பாளையம் சுத்தமாய் இருக்க கடவது. கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார் தமது ஜனங்களை பார்த்து, நீங்கள் இருக்கிற இடம் எப்பொழுதும் சுத்தமாய் இருக்கட்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இன்னைக்கு எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வீட்டில் அலங்கோலமாக இருக்கும் சில வீடெல்லாம். சிலருக்கெல்லாம் நல்ல இடத்த கர்த்தர் கொடுத்திருப்பார், அதை ஒழுங்காக மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. நல்ல ஆசீர்வாதங்களை கொடுத்திருப்பார். சில தேவையில்லாமல் அதை பார்த்தீங்கன்னா குப்பை மாதிரி வச்சிருப்பாங்க. சில வீட்டுக்குள்ளெல்லாம் போனாலே நிற்கவே முடியாது. தேவையில்லாத துர்நாற்றங்கள், தேவையில்லாத பொருட்கள், தேவையில்லாத காரியங்கள், எத்தனையோ காரியங்களை நாம் எல்லா காரியங்களையும் போட்டு உட்கார்ந்து கொண்டிருப்போம் அதே இடத்தில். என் அன்புக்குரியவர்களே, என் ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? உன் பாளையம் சுத்தமாய் இருக்கட்டும், உன்னை சுற்றி இருக்கிற இடம் சுத்தமாக இருக்க வேண்டும். ஒருவேளை சின்ன வீடாக இருக்கலாம், ஒரு சின்ன அறையாக இருக்கலாம், அதை நீங்களும் நானும் சுத்தமாய் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். சமீபத்தில் ஒரு ஊழியக்காரரோடு பேசும்பொழுது அவர் அதிகமாக இதை என்னிடத்தில் சொல்லி உணர்த்தி பேசின ஒரு காரியம், வீடு எப்பவும் சுத்தமாக இருக்கணும். காரணம், நம்ம வீட்டு ஊழியக்காரன் வீடு, விசுவாசியோட வீடு என்னைக்குமே அலங்கோலமாக இருக்கக்கூடாது என்று சொல்லி எனக்கு அவர் சொல்லி கொடுத்தார். பிரியமானவர்கள், இன்றைக்கு அதே வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வீடு சின்ன வீடாக இருக்கலாம், அது ஓலை வீடாக இருக்கலாம், ஒரு ஷீட்டு போட்ட வீடாக இருக்கலாம், இல்லை ஒரே அறையை கொண்ட வீடாக இருக்கலாம். அதை சுத்தமாய் வைத்துக் கொள்வது உங்களுடைய என்னுடைய கடமை. பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் சுத்தமாய் வைக்க வேண்டும். ஏன் கர்த்தர் அந்த சுத்தத்தை விரும்புகிறார்? ஏன் சுத்தமாய் இருக்க வேண்டும் என்று சுட்டி காண்பிக்கிறார் என்று சொன்னால், அதே வசனத்தில் அவர் உன்னிடத்தில் அசுசியான காரியத்தை கண்டு உன்னை விட்டு போகாதபடிக்கு. நன்றாய் கவனிங்கள், அசுசியான காரியங்களெல்லாம் பார்த்து உன்னை விட்டு போகாதபடிக்கு, அவர் உன்னை விட்டு விலகாதிருக்கும்படிக்கு. எல்லாருக்கும் ஆசை, என் வீட்டுக்குள்ளே இயேசுநாதர் இருக்கணும், என் வீட்டுக்குள்ளே ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கணும், என் வீட்டுக்குள்ளே ஆண்டவருடைய கரம் எப்போவுமே இருக்கணும், என் வீட்டுக்குள்ளே ஆண்டவர் எப்போவுமே உலாவி நடந்து வர்றதை நான் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறது பெரிய விஷயம் இல்லை. அதற்கு முன்பாக அவர் எதிர்பார்க்கிற சுத்தத்தை நாம் செய்து வைக்க வேண்டும். நீங்கள் சுத்தம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா எப்படி தெரியுமா இருக்கும்? உங்கள் இருதயம் ஏதோ ஒன்று இழந்தது போலவே இருக்கும், ஏதோ வாழ்க்கையே போனது போல இருக்கும், ஒரு ஃப்ரெஷ் மைண்ட் இருக்காது. ஒரு சுத்தம் பண்ணிட்டு அந்த இடத்துல உட்கார்ந்து பாருங்கள், உங்கள் மைண்டு மாறும், பாசிட்டிவ் திங்கிங் வரும். கர்த்தர் எல்லா காரியத்தையும் நன்மையாய் மாற பண்ணுவார். இன்னைக்கு ஒரு காரியத்தை தீர்மானம் எடுங்க, கர்த்தர் உலாவுகிற இடம் சுத்தமாக இருக்கணும்னு சொல்லி.
நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். மேன்மைப்படுத்தப்பா ஆண்டவரே, உங்களுடைய பாளையமும் சுத்தமாக இருக்கட்டும். என் பிள்ளையுடைய குடும்பத்தை விட்டு விலகாதிருப்பீராக. பாதுகாப்பை கட்டளையிடும், நிலை நிற்க கிருபை தாரும் ஆண்டவரே. தேவனுடைய அற்புதத்தின் கரம் ஒவ்வொரு மேலும் நீட்டப்படுவதாக ராஜா. ஆசீர்வதிக்கிற கரம் ஒவ்வொருடைய வாழ்க்கையும் ஆசீர்வதிக்கட்டும். எல்லா குடும்பத்தில் இருக்கிற அந்தகாரமும் இப்பொழுதே நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே விலகி போவதாக என்று நான் ஜெபிக்கிறேன். விலகி போவதாக என்று நான் ஜெபிக்கிறேன். விலகி போகட்டும் இயேசு சுவாமி. அற்புதத்தை செய்யும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.